நீங்கள் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா கடவுள் நாலு ஸ்டெப் எடுத்து வைப்பான்.
ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு தேவை வந்து குருமார்கள். அந்த பர்பஸ் என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு குருமார்கள் நம்ம ஒரு மனிதனாக இருந்தால் வேணும். அதுபோல் ஒரு பிஸ்னஸுக்கு வந்து மென்டார் வேணும், பிஸ்னஸ் கோச் வேணும் வேணும். ரெண்டுத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரே நபராக கிடைக்க இருக்கிறாங்கன்னா அது பரமன் சார் மட்டும்தான்.
பரமன் சார் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த ஆறு கிலோ குறைஞ்சது நான் தான். அந்த ஆறு கிலோ குறைஞ்சவன் நான் தான். அந்த மாதிரி இங்கே நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது இந்த கிளாஸில். ஒவ்வொன்றும் ஆச்சரியம் தான். நல்ல மனிதர்கள் இருக்காங்க. இங்கே வந்தால் நம்ம கண்ணுக்கு எல்லா மனிதர்களுமே நல்ல மனிதர்களாக தெரிகிற மாதிரி நம்மளை மாற்றுவாங்க.
இந்த கோர்ஸுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், சர்வீஸ் சென்டர் மூலிமா தான் ஷோரூம் திறந்தேன். இதுக்கப்புறம் இந்த கோர்ஸுக்கு அப்புறம் வந்து நான் பெரிய ஷோரூமாக திறப்பேன்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. சீனியருக்கெலாம் ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. அந்த அவார்டு அடுத்த வருஷம் நான் வாங்குவேன் கண்டிப்பாக.
ரியலி இந்த கோர்ஸ் வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் கோர்ஸாக தான் இருக்குது.
லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி மூவ் ஆன் பண்ணுறோம், பண்ண முடியுமா இல்லை பண்ணுவோமா அப்படின்ற ஒரு டவுட்டே எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பட் இந்த கிளாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய லைஃப்பை நான் சூஸ் பண்ணிட்டேன்.
நான் இந்த வருஷம் வந்ததுக்காக நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணால் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எதிர்பார்க்குறேன்.
ஒரு ஒரு பேரண்ட்ஸுக்கும் தன்னோட மகள் என்பவள் வெறும் மகள் கிடையாது, அந்த வீட்டோட கனவு.
கல்வி எல்லாருமே கற்றுக்குறோம். ஆனால் நம்மள மாதிரி மனுஷங்களை எப்படி மதிக்கணுன்றது பரமன் கொடுத்த கிளாஸ் மூலியமாக தான் என்னால் கற்றுக்க முடிஞ்சுது.
முக்கியமாக சார் வந்து ஹெல்த் is வெல்த்துன்ற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப ஆழமாக மனசில் பதிகிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அப்போ தான் நம்ம வந்து லைக் முழுமையாக இருக்க முடியும். சார் சொல்கிற மாதிரி முழு மலர்ச்சி அடைய முடியும்.
என்னோட கோலையும் நான் செட் பண்ணிட்டேன். இனிமேல்ட்டு என்னோட கோலை நோக்கி நான் நகர போகிறேன்.
எல்லாருக்குமே நல்ல வளர்ச்சி கிடைக்கும் இது மூலிமா. Thank
என்னோட வார்த்தையை முழுசாக மாற்றி கொடுத்தது பரமன் அவர்கள் தான் மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கிளாஸ் ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஹெல்த்தை பார்த்துக்கணும். சம்பாதிக்கிறது சைடில் நடந்துக்கிட்டே இருக்கு. ஹெல்த்து போச்சுன்னா செல்லமே உன்னை நீயே பார்த்துக்க முடியாத போது உன் குடும்பத்தை உன்னால் பார்க்க முடியாது.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.